அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அற கருத்துக்களை பயின்று வருகிறோம். அருங்கலச்செப்பு என்ற நூல் கூறுகின்ற இல்லற நெறியிலே நல்லொழுக்கம் என்கின்ற பகுதியை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே விரதங்கள் 12 வகையாக இருக்கின்றன. 3 பிரிவிலே அணுவிரதம் 5, குணவிரதம் 3, சிக்ஷா விரதம் 4 என்று 12 விரதங்கள் இருக்கின்றன என்பதை நாம் பார்த்தோம். அணுவிரதம் குறித்த விளக்கத்தையும் நாம் பார்த்தோம். அடுத்ததாக குணவிரதத்திலே திக்விரதம் என்கின்ற திசை விரதம், திசையிலே எல்லைகளை வகுத்து கொண்டு அதை தாண்டி செல்வதில்லை என்று உறுதி ஏற்கின்ற விரதத்தை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக குணவிரதத்திலே இரண்டாவதாக கூறப்படுவது அனர்த்த தண்ட விரதம் என்று கூறப்படும். இந்த அனர்த்த தண்ட விரதம் என்பதை அருங்கலச்செப்பு நூல் எவ்வாறு கூறுகிறது? எல்லை அகத்தும் பயம் இல மீண்டு ஒழுகல் நல் அனர்த்த தண்ட வதம். வதம் விரதம் என்பது அந்த தமிழ் படுத்திய வார்த்தை. எல்லை அகத்தும், இப்ப நம்ம ஒரு எல்லையை வகுத்து கொண்டோம். அப்ப அந்த எல்லைக்குள்ளார நாம் எல்லா வேலையும் செய்யலாமா? அதற்குள்ளார சில கட்டுப்பாடுகளை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அதுதான் அனர்த்த தண்ட விரதம் என்று கூறுவது. அனர்த்த தண்ட விரதம். பயமில, பயன் இல்லாத, இங்கே பயன் அது மருவி வருகிறது பார்த்த, பயன் இல்லாத வேலைகளிலிருந்து மீண்டு ஒழுகல், அவற்றை தவிர்த்து செயல்படுதல், அதுதான் நல்லதாக நன்மையை தரக்கூடிய அனர்த்த தண்ட வதம் என்கின்ற அனர்த்த தண்ட விரதம், அனர்த்த தண்ட விரதம் என்று கூறப்படுகிறது. அதாவது திசை விரதத்திற்குன்னு நம்ம எல்லைகளை வகுத்து கொண்டோம், எல்லா திசைகளிலும் இதை தாண்டி செல்வதில்லை என்று. அந்த எல்லைக்குள் இருக்கும்போது கூட பயனற்ற செயல்களை செய்யாது இருத்தல் சிறந்த அனர்த்த தண்ட விரதம் என்று கூறப்படும். அந்த அனர்த்த தண்ட விரதம் 5 விதமாக பகுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்வதற்காக அது 5 விதமாக கூறப்பட்டிருக்கிறது. ரத்னகரண்டகம் இது குறித்து 74வது காதையிலே நமது ஆச்சாரிய ஸ்ரீ கூறுகிறார். அப்பியந்தரம் திகவதே வார்த்தகேப்பிய சபாய யோகேப்பிய பிரமண அனர்த்த தண்ட விரதம் விதுர்விரத தாரகிருண்ய.
அப்பியந்தரம், அப்பியந்தரம் என்றால் உள்ளே, பாஹ்யம் என்றால் வெளியே, அப்பந்தரம் சொன்னா உள்ளே. உள்ளேன்றது என்ன? அந்த திகம், அதாவது திசை, திசை விரதத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இடங்களில் கூட பயனில்லாத செயல்களை எல்லாம் செய்யக்கூடியது தவறு. அசுப பரிணாமம், அசுப பரிணாமம் என்றால், பரிணாமம் என்றால் நமக்குள்ளே தோன்றுகின்ற எண்ணம், அதைத்தான் பரிணாமம் என்று கூறுகிறோம். ஒரு மாறுதல் அல்லது அந்த எண்ண அடுக்குகள், அவற்றை பரிணாமம் என்று கூறுகிறோம். அசுப என்றால் தீய எண்ணம், சுப பரிணாமம் என்றால் நல்லெண்ணம், அசுப பரிணாமம் என்றால் தூய எண்ணம். அந்த தீய எண்ணம் கொண்டு மனம் வசனம் காயங்களுடன் கூடிய செயலுக்கு, மனதால் தீய எண்ணம் வளர்த்தல், பேசுதல், செயல் உடலால் செய்தல், இதனுடன் தீய எண்ணத்தினால் அந்த மாதிரி செயல்களை நாம் செய்யும் பொழுது மூன்றாலும் அது தண்ட என்று கூறப்படும். தண்ட என்றாலே பெரும்பாலும் செயல் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். தண்டம் என்றால் ஒரு செயலை செய்வது. அதே அந்த பயனற்ற செயல்களாக இருந்தால், ஒரு செயலை செய்வது, இந்த மூன்றாலும் ஒரு செயலை செய்வது தண்டம் என்று கூறப்படும், தண்ட என்று அழைக்கப்படும். அதுவே பயனற்ற செயலை செய்தால் அது அனர்த்த தண்டம் என்று கூறப்படும். அர்த்தம், அர்த்தத்தோட செய் ஒரு வேலைன்னு சொல்றோமா இல்லையா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சா அர்த்தத்தோட செய்யணுமான்னு சொல்றோம். அந்த அர்த்தத்துக்கு எதிர்ப்பதம் அனர்த்தம், அனர்த்தம். அப்ப அர்த்தம் இல்லாத வேலை, அர்த்தம் இல்லாத வேலைன்னா பயன் இல்லாத வேலை, அதனால எந்த பயனும் இல்லை. அந்த மாதிரி வேலைகளை அனர்த்த தண்டம் என்று கூறுவோம். அந்த தான் வகுத்து கொண்ட எல்லைக்குள் பயனற்ற செயலை செய்வது அனர்த்த தண்டம் என்று கூறப்படும். அவ்வாறு செய்யாமல் இருப்பதுதான் அனர்த்த தண்ட விரதம். அப்ப தாம் திக்விரதத்தின் மூலம் வகுத்து கொண்ட எல்லைக்கு உள்ளே பயனற்ற செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். அதுதான் அனர்த்த தண்ட விரதம் என்று கூறப்படுகின்ற இரண்டாவது குணம். இப்ப இது 5 வகையாக இருக்கிறது என்று நமக்கு ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஐந்தை இங்கே அருங்கலச்செப்பு நூல் கூறுகிறது. 5 அனர்த்த தண்ட விரதம் முறை உள்ளி சிந்திக்க செய்வன் தெரிந்து. 5 வகையான அனர்த்த தண்டம் அந்த விஷயங்களை, பயனற்ற விஷயங்களை, பயனற்ற செயல்களை முறை உள்ளி, அதை முறைப்படி எவ்வாறு செய்வது முறை என்பதை அறிந்து அதற்குட்பட்டு செய்வது, சிந்திக்க செய்வன் தெரிந்து, அதை பற்றி நாம் செய்ய வேண்டும், சிந்தித்து அந்த செயல்களிலே ஈடுபட வேண்டும். அவ்வாறான அந்த அனர்த்த தண்ட விரதம் 5 என்னன்னு சொன்னா, 1 தீய சிந்தனை, சிந்தனையில தீய சிந்தனையாக செய்தல். 2 தீய சொல் வசனம். 3 பயனற்ற செயல் காயம், அதாவது உடல்.
நான்காவது கொலை கொடுத்தல் என்று கூறப்படுவது. ஐந்தாவது தீயன கேட்டல். இந்த ஐந்தும் தான் செய்யக்கூடாது. இதை செய்தால் அது அனர்த்த தண்டம், இதை செய்யாமல் இருப்பது அனர்த்த தண்ட விரதம். இதனே நம்முடைய ரத்னகடக சிராவச்சாரம் தெளிவாகவே அதனுடைய ஒரே காதையில சொல்கிறது. நமக்கு அருங்கலச்செப்பு வருகின்ற காதைகள் அதுக்கு விவரம் சொல்றோம். இங்கும் இதை ஐந்தையும் சொல்லி அதன் பிறகு அதனுடைய விவரமும் ரத்னகடக சிராவச்சாரத்திலே வருகிறது. பாபோபதேச ஹிம்சா தானா பத்யாந்து ஸ்ருதி பஞ்ச ராகு பிரமாதச்சரியா அனர்த்த தண்டார்ந்த தண்டதரா. அதாவது பாப உபதேசம், பாபோபதேச, ஹிம்சா தானம், அபத்தியானம், அபத்தியாந்துன்னு வருது, அபத்தியானம், துஷ்ருதி, அபத்தியா துஷ்ருதி, அதன் பிறகு பிரமாதச்சரியா. இந்த ஐந்து தான் இந்த காதையிலே சொல்லியிருக்காங்க பாருங்க. பாப உபதேசம், பாப உபதேசம் என்று சொன்னால் தீய பேச்சு. ஒருவருக்கு நாம் சொல்லும் பொழுது தீய செயலை செய்யுமாறு சொல்லுது அல்லது தீய பேச்சை செய்யுது. ஹிம்சாதானம், அது என்னென்ற விவரத்தை நம்ம பார்க்கலாம். கொலை கருவிகளை பிறருக்கு கொடுத்து. அபத்தியானம் என்பது தீய எண்ணம் கொள்ளுது. ஏற்கனவே அந்த அஞ்சு வந்தது, அதே தான் இது. துஸ்ருதம் பொய் சாஸ்திரங்களை கேட்பது, ஸ்ருதம் துஸ்ருதம். பிரமாதச்சரியா ராகத்வேஷங்களுக்கு உடன் செயல்படுதல், ராக துவேஷங்களுடன் செயல்படுதல், அதாவது விருப்பு வெறுப்போடு செயல்படுதல். இதை தான் இந்த ஐந்து செய்யக்கூடாத வேலைகள் என்று நமக்கு கூறப்படும். அனர்த்த தண்ட விரதத்தில் இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் செய்யக்கூடாது. முதல்ல அனர்த்த தண்ட விரதம் தீய சிந்தனை என்பது குறித்து அருங்கலச்சி. ஆர்வமொடு செற்றத்தை யாக்கும் நினைப்புகள் தீயுரு தீச்சிந்தனையாம். ஆர்வம் செற்றம், ஆர்வம் என்றால் விருப்பம், செற்றம் என்றால் விருப்பம். இந்த ஆர்வத்தையும் செற்றத்தையும் விருப்பையும் வெறுப்பையும் உண்டாக்கக்கூடிய எண்ணங்களை மனதில் நினைத்தல் தீய சிந்தனையாகும். நம்ம எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் முதல்ல அதை பற்றிய சிந்தனை முதலிலே தோன்றும். மன வசன காயம் என்று மூன்று விதியால செய்வதைத்தான் நாம் செயல் யோகம் என்று சொல்வோம். அதுல முதல்ல தோன்றுவது மனதிலே தோன்றாமல் எந்த செயலையும் செய்ய முடியாது இல்லையா? அதனால அந்த மனதில் தோன்றும் போதே அது தீய சிந்தனையாக இருக்கக்கூடாது. தீய சிந்தனை என்பது ஏதாவது ஒரு தவறான காரியத்தை நாம் முன்னெடுப்பதற்காக திட்டமிடுகின்ற அந்த எண்ணத்தை தான் தீய சிந்தனை என்று. நல்வழிகளிலே பல நம்ம விருப்பம் என்று நமக்கு இருக்கும், வெறுப்பும் இருக்கும். பெரும்பாலும் வெறுப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு பொருளை தரக்கூடாது, இல்லாட்டி அவங்களுக்கு அது கிடைக்கக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணமானது தோன்றும் போது அதை குறித்த ஒரு சில திட்டமிடுதல் சிந்தனைகளை ஏற்படும். அதே போல விருப்பின் காரணமாகவும் நிகழலாம். எப்படின்னு சொன்னா, நமக்கு வேண்டப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு பொருள் அவங்களுக்கு சேரக்கூடாது, முறைப்படி அவங்களுக்கு அந்த பொருள் சேரக்கூடாது, ஆனால் அவரும் அந்த பொருளை விரும்புகிறார். அப்ப நமக்கு அவர் மீது விருப்பம் இருக்கிறது, அதை செய்வதற்கான, அதை அவருக்கு அடைவதற்கான ஒரு சில எண்ணங்களை, தவறான எண்ணங்களை நாம் வளர்த்தோம். அதுவும் தீய சிந்தனை தான். அதனால விருப்பினாலும் தீய சிந்தனை ஏற்படலாம், வெறுப்பினாலும் ஏற்படலாம். இந்த ரெண்டு விஷயத்தாலையும் தீய சிந்தனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விருப்பின் அடிப்படையிலும் வெறுப்பின் அடிப்படையிலும் தீய சிந்தனைகளை செய்வது என்பது தவறானதாகும். விருப்பப்பட்டோ வெறுப்பின் காரணமாக நல் சிந்தனையோ ஏற்படாது. வெறுப்பின் காரணமாக நல் சிந்தனை கூட ஏற்படலாம். அது தவறு கிடையாது. ஒரு விருப்பத்தின் காரணமாக நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்ய இருக்கிறோம், அது விரும்பி செய்கிறோம், அது எல்லோருக்கும் நலன் பயப்பதாக இருக்கிறது. அப்போ அதை பற்றி நினைப்பது நல் சிந்தனையாக இருக்கும். அதனால விருப்பு வெறுப்புகளை அடிப்படையாக கொண்ட தீய சிந்தனைகளை செய்வது என்பது அனர்த்த தண்டமாகும், அது தேவையற்ற செயலாகும். அதைத்தான் இந்த இடத்துல நமக்கு இதில் குறிப்பிடுகிறது. ரத்னகடக சிராவச்சாரத்தில் என்னுடைய விளக்கம். வத பந்த சேதாதேர் துவேஷாத்ரா காச்சபர கலத்ராதே ஆத்யானம் அபத்யானம் சாசதே ஜின சாசனே விஸ்தா. ராகத்வேஷத்தால், அதாவது விருப்பு வெறுப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அதுல தான் பிற பெண்டிர் மகன் ஆகியோர் மரணம், பந்தனம், நாசம், கை கால்களை துண்டு செய்தல், பொருள் நஷ்டம் ஏற்படுத்துவது, வாழ்க்கையை கெடுப்பது முதலான செயல்களை பற்றி சிந்தனை செய்வது பயனற்ற செயலாகும். அதாவது வேறு குடும்பத்திலே இருக்கக்கூடிய அவர்களுக்கு, அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெண்டிர் அல்லது மகன், அவர்களுடைய வாரிசுகள், அவர்களுக்கான கோபத்தின் காரணமாக அவங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்துவது எப்படி, அதே போல பந்தனம், அவங்கள வந்து எங்கேயும் கட்டி போடுவது, அவங்கள சிறைப்பிடிப்பது, அந்த மாதிரி செய்வது. நாசம், கெடுத்து விடுவது. கைகால்களை துண்டு செய்தல், பொருள் நஷ்டம் ஏற்படுத்துவது. அவங்கள வேற எப்படியும் பிசிக்கலாக நம்ம வந்து தொந்தரவு பண்ண முடியாட்டி கூட அவங்கள் செய்கின்ற வியாபாரத்திலோ அல்லது விவசாயம் போன்ற இதுலையோ இல்லை குடும்ப விஷயங்களிலோ பொருள் நஷ்டத்தை ஏற்படுத்துமாறு செய்வது. வாழ்க்கையை கெடுப்பது. நன்றாக சீராக சென்று கொண்டிருந்த வாழ்க்கைகளை பலவிதமான விஷயங்கள் சிந்தனை செய்வாங்க இல்லைங்களா, எப்படியெல்லாம் அந்த வாழ்க்கையை கெடுக்கலாம்ன்ற வார்த்தைகளை நம்ம சிந்தனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற செயல்களை பற்றி சிந்தனை செய்வது பயனற்ற செயலாகும். அதாவது சிந்தனை நற்சிந்தனையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதனுடைய அடிப்படையைத்தான் இந்த மாதிரி கூறுகிறார்கள். கொஞ்சம் விளக்கமா என்னென்ன விஷயத்துல அதிகமாக நம்ம குடும்பத்துல இல்லறத்துல இருப்பவர்கள் செய்கிறார்கள் என்பதை வத பந்த சேதா, வதம் என்றால் வதைத்தல், பந்தனம் என்றால் கட்டி போடுதல், பந்தனம் செய்தல், சேதா என்றால் சேதத்தை ஏற்படுத்துதல். அது போன்ற ராகதுவேஷத்தின் காரணமாக பர கலத்தராதே, பர பிறருக்கான கலத்திரம், கலத்திரம் என்றால் மனைவி மக்கள், அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களிலே நாம் ஈடுபடுவது என்பது பயனற்ற செயலாகும். அது வீண் பாபத்தை கட்டிக்கொள்ளும் அபத்தியான அனர்த்த தண்ட ஆகும். அபத்தியான அனர்த்த தண்டம், அதற்கு பேரு அபத்தியானம் அப்படின்னு வடமொழியில சொல்றோம். தீய சிந்தனை அபத்தியான அனர்த்த தண்டம் என்று கூறப்படும். அதனால அது பாபத்தை வர வைக்கும் அப்படின்றதால அதை நாம் செய்யக்கூடாது என்று இதிலே நமக்கு கூறும். அடுத்து 92வது பாடலிலே குறட்பாவிலே சேயால் விலை கொளல் கூறுதல் கூட்டுதல் பாப உபதேசம் எனல். பாப உபதேசம் தீய வார்த்தைகளை பேசுது. அது என்ன? சே, சே என்றால் விலங்குகள், பெரும்பாலும் பசு, கன்று, காளை இவற்றையெல்லாம் சே என்று சொல்வார்கள். ஆள், ஆள் என்பது இங்கு வேலைக்காரர்களை குறிக்கும். ஆள் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா, ஆளை நியமித்தல். அது போன்ற விஷயங்களிலே விலை கொள்ளல் கொளல் கூறுதல். ஒரு வியாபாரம் செய்கிறார்கள், கன்று காளை இவற்றையெல்லாம் விலங்குகளை எல்லாம் விற்கிறாங்க. இப்போ இந்த அது ஒரு உதாரணத்துக்காக கன்று காளை என்று சொல்கிறார். பெரும்பாலும் ஏதாவது ஒரு விலங்கினை ஒரு இடத்துல ஆடு மாடெல்லாம் கூட விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விற்கும்போது அல்லது வேலைக்காரர்களை நியமிக்கும் போது, வேலைக்காரர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம இங்கே வந்து வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு கூப்பிடலாம். அவ்வாறு செய்யும் பொழுது குறைந்த விலைக்கு வாங்கலாம் என்றும் அதற்கு இணங்க வைக்க வழி உண்டு என்றும் கூறுதல் பாப உபதேசம். உதாரணமா ஒரு சந்தை போன்ற நடக்கின்ற இடத்துல விற்பவர் என்று ஒருத்தர் இருக்கிறார், வாங்குபவர் என்று ஒருத்தர் இருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் அதை பயன்படுத்தக்கூடியவர். ஒருவர் தன் தேவைக்காக விற்கிறார், ஒருத்தர் அவருடைய தேவைக்காக வாங்குகிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் அது பயனுள்ள ஒரு விஷயம். ஒரு பசு வாங்குறாங்க, இவர் அந்த பசுவை விற்கிறார், இன்னொருத்தர் வாங்குறார். அந்த விற்பவருக்கு அதனுடைய அவருக்கு எவ்வளவு பணம் தேவை அல்லது இந்த பசு எவ்வளவு போனால் நியாயமான விலை என்பது தெரியும். அந்த விலையை அவர் கூறுவார். அதே போல வாங்குபவரும் அந்த பசுமாட்டினை எந்த விலைக்கு வாங்கினால் கட்டுப்படியாகும் என்பதை பற்றி தெரிந்து வைத்திருப்பார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் விலை கூறுவார்கள், ஒருத்தர் விலை கேட்பார். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு விலையை சொல்றாங்க, ஒரு 10,000 ரூபான்னு ஒரு விலையை சொல்றாங்க. அப்ப விற்கிறவர்கிட்ட வந்து இல்லை இல்லை இது வந்து ஒரு 15,000க்கு போகும்பா, நீ ஏன் போய் 10,000க்கு கொடுக்குற அப்படின்னு நம்ம சொல்வது சம்மந்தமே இல்லை. நமக்கு அந்த பசுவை பற்றியும் தெரியாது, அல்லது வியாபாரத்தில் கூட இருக்கலாம், பசு வியாபாரத்தில் கூட இருக்கலாம், லாப கருதி சொல்லலாம், நமக்கு வேண்டப்பட்டவராக இருக்கிறாருன்னு சொல்லலாம். அதே போல் வாங்குபவர்கிட்டையும் வந்து இல்லை இல்லை இது 10,000க்கெல்லாம் வாங்க வேணாம், ஒரு 8,000 பார்த்து கேளு. இப்போ அவங்களுக்குள்ள பேரம் பேசிக் கொள்வது என்பது தவறு கிடையாது. ஒருத்தர் அவர் விலை சொல்றாரு, வாங்குற ஒரு விலை கொஞ்சம் குறைச்சி கேட்குறாருன்னு அவங்களுக்குள்ள அதை முடிவு பண்ணிக்கலாம். ஆனாலும் மூன்றாவதாக ஒரு ஆள் போயிட்டு இதை வந்து விற்கிறது இவ்வளோ விலை, இதோட கூடுதலாக விற்கலாம் அல்லது இதை குறைத்து வாங்கலாம். அதே போல் ஒரு பணியாளை வேலைக்கு வைக்கும்போது கூட சம்பளம் வந்து இவ்வளோ கொடுக்கலாம் அல்லது இவ்வளோ குறைச்சி கொடுக்கலாம் என்று அந்த இடத்துல சம்பந்தமே இல்லாத மூன்றாவது மனிதர் வந்து இதெல்லாம் வந்து நம்ம இணங்க வைக்க வழி உண்டு என்று சொன்னால் அவனுக்கு வேற வழி இல்லைப்பா, இப்போ ஏதாவது அவனுக்கு அர்ஜென்ட் இருக்குது பணம், நீ ஒரு 2,000 ரூபாய் குறைச்சி கேளு, அவன் விற்று தான் ஆகணும், அவன் தலையெழுத்து இன்னைக்கு அந்த காசை அவன் எடுத்து போனால் தான் அவன் பிழைக்க முடியும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சூழ்நிலைகள்லாம் தெரிந்து கொண்டு தேவையற்ற வகையிலே வியாபாரம் செய்வதற்கோ அல்லது பணியாளை நியமிப்பதற்கோ மூன்றாவது மனிதனாக இருந்து கொண்டு ஒரு உபதேசம் செய்வது என்பது பாப உபதேசம் என்று இங்கு கூறப்படுகிறது. நமக்கு வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு விஷயம் இது. இதுக்கு ஏன் இப்படி கூறுகிறார்கள் என்று சொன்னால், அது நமக்கு அவசியமற்ற வேலை. இதில் யாராவது ஒருத்தருக்கு மனசு கஷ்டம் ஏற்படுத்தும், அவங்களுடைய மனம் கஷ்டப்படலாம். இதனால அந்த கஷ்டத்தை நம்ம அவங்க மனதுக்கு ஏற்படுத்துவது என்பது நமக்கு பாவத்தை வர வைக்கக்கூடிய ஒரு வழிதான். அதனாலதான் அதை பாப உபதேசம் என்று இதிலே கூறுகிறார். அது நமக்கு அவசியமான வேலையோ அல்லது நம்ம நேரடியாக இருந்தோம்னா நம்ம பேசணும்னா அது தவறில்லை. மூன்றாவது மனிதனாக இருந்து கொண்டு விலை கொளல் கூறுதல், நாம குறைச்சி சொல்றதோ அல்லது அதிகப்படுத்தி கூறுவதோ தவறான ஒரு உபதேசமாகும் என்று இதிலே நமக்கு இதிலே கூறுகிறார்.
ரத்னகண்ட சிராவச்சாரத்திலையும் அதே தான் சொல்றோம். திரியக்வேச அனேஜ்யா ஹிம்சாரம்பா பிரபலம்ப நதீனாம் கதா பிரசங்க பிரசவ சமர்த்திய பாபோபதேச. அங்கே கொண்டு போய் தன்னுடைய சாமர்த்தியத்தை காட்டுவது. திரியக்கென்றால் இயங்கு உயிர்கள், அதைத்தான் விலங்கு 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 பறவை, பறவையெல்லாம் எல்லாமே திரியஞ்ச உயிர்கள் என்று கூறப்படும். அதான் திரியக் என்று கூறுகிறார். வாணிஜ்யா என்றால் வாணிபம், வாணிபம் விற்கிறது வாங்குறது. விலங்கு பறவை போன்றவருக்கு துன்பம் விளையுமாறு உபதேசிப்பது, அவற்றின் வியாபாரம் செய்வது மற்றும் விவசாயம், வஞ்சனை, மோசம், கள்ளத்தனம் முதலான விஷயங்கள் ஏற்படும் இம்சை சம்பந்தப்பட்ட உபதேசம் செய்வது பாவ உபதேசம் என்று அழைக்கப்படும். வியாபாரம் செய்வதும் சரி, அதே போல் விவசாயத்திலையும் தவறான ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நிலத்தை ஒருத்தர் போக்கியத்துக்கு வாங்குறார், அவங்க உள்ளே போயிட்டு இன்டர்மீடியட் பண்ணுறது. அதே போல் வஞ்சனை செய்தல், யாருக்காவது ஒரு பக்கம் நமக்கு வேண்டாதவன் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படட்டும் அப்படின்ற அந்த வஞ்சனையான எண்ணத்தோடு செய்வது, மோசம் செய்வது, கள்ளத்தனம், அதாவது மனசுக்குள்ளார அந்த திருட்டுத்தனத்தை முயற்சி கொண்டு செய்வது, இந்த போன்ற அடிப்படையில் ஏற்படக்கூடிய இம்சை சம்பந்தப்பட்ட உபதேசம். இது யாருக்கா ஒருத்தருக்கு இம்சை ஏற்படும், அந்த ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள போயிட்டா சரி, அவங்க நம்ம ஏமாந்து கூட வாங்கிட்டோம், அவர் சொன்னாரு நம்ம வாங்கிட்டோம்னு அவன் சமாதானமாக போயிட்டான். ஆனாலும் இது ஒரு முடிவாகின்ற நேரத்தில் யாராவது ஒருத்தர் உள்ள புகுந்து இந்த யாரோ ஒருத்தருக்கான ஃபேவராக பண்ணுறக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை. அவை அர்த்தமுள்ள வேலை அல்ல, அனர்த்த தண்டம். அனர்த்தம், அனர்த்தம் அதாவது தேவையற்ற வேலைகள், பயனற்ற வேலை என்பதால் அது ஒரு அனர்த்த தண்ட விரதம் என்று இதிலே நமக்கு கூறப்படுகிறது. அடுத்ததாக பயமில் மரம் குறைத்தலோடு அகழ்தல் என்ப பயமில் பமாதம் எனல். அதாவது செடி கொடி மரம் முதலியவற்றை வீணே வெட்டுவதும் கிள்ளுவதும் தரையை வீணே தோண்டுவதும் பயனில் செயலாகும். இதன் காரணமாக விழிப்பின்மை, இதன் காரணம் விழிப்பின்மையாகும். அது பிரமாதம் என்று கூறப்படும். பமாதம் என்று இதில் வார்த்தை வருது இல்லைங்களா, அதான் பிரமாதம். பமாதம் என்றால் விழிப்பின்மை காரணமாக இதனால் வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் ஏதோ ஒன்று அர்த்தமற்ற வேலையை செய்து கொண்டிருப்பது என்பதாகும். இப்போ இந்த குரட்பாவிலிருந்து நாம் அடுத்த பதிவிலே தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதில் ரத்ன சிராவச்சாரம் என்ன சொல்கிறது என்பது குறித்தும் அதற்கு அடுத்து வரக்கூடிய மற்ற ஒரு அனர்த்த தண்ட விரதம் குறித்தும் நாம் பார்க்கலாம். நேரம் கருதி இதோடு இந்த பதிவினை முடிவு செய்யலாம் என கருதுகிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் அருங்கலச் செப்பு நூல் கூறுகின்ற இல்லற வாழ்விலே நாம் கடைபிடிக்க வேண்டிய பல நெறிகளை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். விரதங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் இடுமாறும், மற்றவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு இந்த பதிவுகளை ஃபார்வேர்ட் செய்து உதவுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜெனீந்திரா.